வணக்கம் ஆல் ரேடியோ சென்னை செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன் தலைப்புச் செய்திகள் மக்களவை தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை நடத்த தமிழக தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ இன்று அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார் அமலாக்கத்துறை மத்திய புலனாய்வுத்துறை வருமான வரித்துறை போன்ற அமைப்புகளை மத்திய அரசு தவறாக பயன்படுத்துவதாக திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார் கடந்த மக்களவைத் தேர்தலில் பிஜேபி நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார் தொழிற்கல்வி நிறுவனங்களை வாக்கு எண்ணிக்கை மையமாக தேர்வு செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியின் முதல் ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது இனி விரிவான செய்திகள் மக்களவை தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை நடத்த தமிழக தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கிறார்கள் மாநிலத்தில் தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் கடந்த பதினாறாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் நேற்று வரை ஏழு கோடியே எண்பத்தோரு லட்சம் ரூபாய் ரொக்கம் ஐம்பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுபானங்கள் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புகையிலை உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் வேட்பாளர்களை அறிந்து கொள்ள கேஒய் என்ற செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது அதில் வேட்பாளர் பெயர் அவரை பற்றிய தகவல்கள் குற்ற வழக்குகள் வழக்குகளின் தற்போதைய நிலை மற்றும் சொத்து விவரங்கள் உள்ளிட்டவை இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அமலாக்கத்துறை மத்திய புலனாய்வுத்துறை வருமான வரித்துறை போன்ற அமைப்புகளை மத்திய அரசு தவறாக பயன்படுத்துவதாக திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார் திருச்சியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர் மக்களுக்கான சட்டங்களை மாநில அரசு நிறைவேற்றினால் அதற்கு ஆளுநர் ஒப்புதல் தராமல் நிறுத்தி வைப்பதாக கூறினார் இதற்காக ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு போதுமான நிதியை ஒதுக்கவில்லை என்றும் மாநிலத்திலிருந்து மத்திய அரசுக்கு வரிகள் மூலம் ஏராளமான வருவாய் கிடைத்த போதும் மாநில அரசுக்கான வருவாய் பங்கீடு குறைவாக இருப்பதாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார் கடந்த மக்களவைத் தேர்தலில் பிஜேபி நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார் கோவையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மக்களுக்கான வளர்ச்சித் திட்டங்களை அறிவித்து இந்த தேர்தலை பிஜேபி எதிர்கொள்ளும் என்று அவர் கூறினார் திமுகவின் தேர்தல் அறிக்கை முந்தைய தேர்தலின் போது தயாரிக்கப்பட்ட அறிக்கையாகவே உள்ளது என்று திரு அண்ணாமலை தெரிவித்தார் தருமபுரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் மாற்றப்பட்டுள்ளார் ஏற்கனவே திரு அரசாங்கம் என்பவர் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் மாற்றப்பட்டு அவருக்கு பதில் திருமதி சௌமியா அன்புமணி போட்டியிடுவார் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது காஞ்சிபுரம் தனித்தொகுதியில் திருமதி ஜோதி வெங்கடேசன் போட்டியிடுவார் என்றும் அக்கட்சி தெரிவித்துள்ளது தமிழகத்தில் நேற்றும் பல்வேறு இடங்களில் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட பணம் மற்றும் பொருட்களை பறிமுதல் செய்தனர் பூந்தமல்லி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டபோது மூன்று நபர்களிடமிருந்து உரிய ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது அதேபோல் ஏடிஎம் மையத்திற்கு ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட ஐம்பத்தேழு லட்சம் ரூபாயும் அந்த பணத்தை கொண்டு சென்ற வாகனத்தையும் கண்காணிப்பு குழுவினர் பறிமுதல் செய்தனர் பெரம்பலூர் மாவட்டத்தில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்ட பதினைந்து லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி திருமதி கற்பகம் தெரிவித்துள்ளார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இந்தியா ரேடியோவின் மாநிலச் செய்திகாரிக்கை வாக்கு என்பது உங்கள் உரிமை உங்கள் கடமை உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் பெருமை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம் நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம் இதயம் சொல்வதை கேளுங்கள் எல்லாரும் வாக்களியுங்கள் உங்கள் வாக்கு நித்திய வாக்கு உங்கள் வாக்கு சத்திய வாக்கு உங்கள் வாக்கு நித்திய வாக்கு உங்கள் வாக்கு சத்திய வாக்கு தொழிற்கல்வி நிறுவனங்களை வாக்கு எண்ணிக்கை மையமாக தேர்வு செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது மதுரை மக்களவைத் தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையமாக மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தேர்வு செய்ததை எதிர்த்து மாணவர் ஒருவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இவ்வாறு கூறியுள்ளது இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டதால் இந்த ஆண்டே வாக்கு எண்ணிக்கை மையத்தை மாற்ற உத்தரவிடுவது சாத்தியமானதல்ல என்று கூறினர் எதிர்காலத்தில் மருத்துவக் கல்லூரி உட்பட தொழிற்கல்வி நிறுவனங்களை வாக்கு எண்ணிக்கை மையமாக தேர்வு செய்வதை தேர்தல் ஆணையம் தவிர்க்க வேண்டும் என்று கூறி வழக்கை முடித்து வைத்தனர் மக்களவைத் தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகின்றன தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்க உள்ளதை மிகுந்த ஆர்வத்துடன் எதிர்நோக்கியுள்ளதாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி தனலட்சுமி தெரிவித்தாா் நான் முதல் முறையாக ஓட்டு போட போகிறேன் அதில் எனக்கு மிகவும் சந்தோஷம் மகிழ்ச்சியாக உள்ளது இதுவரைக்கும் என்னுடைய வீட்டை தான் எல்லாம் ஓட்டு போடுவாங்க இன்னும் முதல் முறையாக நான் கூட போகிறேன் தேர்தல் என்பது ஐந்தாண்டுமுறைதான் வரும் அந்த ஐந்தாண்டு இந்த ஜனநாயகத்தை ஆளும் தலைவரை நாம் தான் நல்ல வழியும் தேர்ந்தெடுக்க வேண்டும் எந்த பொருள் பணம் நகை எதுவும் வாங்காமல் ஜனநாயகத்தை ஆளும் நல்ல தலைவராக வந்து என்று தேர்ந்தெடுக்க வேண்டும் பொதுவாக விவசாய மக்களுக்கு நல்ல விட்டையும் தலைவரை நாம் தேர்ந்தெடுக்கவில்லை அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பினை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் வரும் இருபத்தெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது நீதிபதி திருமதி அல்லி நேற்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தார் இதற்கிடையே திரு செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவடைவதையொட்டி புகழ் சிறையிலிருந்து காணொலி வாயிலாக அவர் நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டார் இதனைத் தொடர்ந்து திரு செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார் மதுபானக் கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை காவலில் வைக்க தில்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை பத்து நாட்கள் தங்களது காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது ஆனால் ஆறு நாட்கள் மட்டுமே விசாரணை நடத்த சிபிஐ சிறப்பு நீதிபதி காவேரி பவேஜா உத்தரவிட்டுள்ளார் முன்னதாக இதே வழக்கில் கைது செய்யப்பட்ட தெலங்கானா முன்னாள் முதலமைச்சர் திரு சந்திரசேகர ராவின் மகள் திருமதி கவிதாவுக்கு ஜாமீன் வழங்க தில்லி நீதிமன்றம் மறுத்துவிட்டது இருவரிச் செய்திகள் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் இசை நிகழ்ச்சி ஒன்றில் அடையாளம் தெரியாத நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நாற்பது பேர் உயிரிழந்தனர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை உலக மக்களின் நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தும் தீர்மானம் ஐநா பொது சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது நேபாளத்தில் நிலநடுக்கத்தின் போது சேதமடைந்த கலாச்சார மையம் இந்திய அரசின் உதவியுடன் சீரமைக்கப்பட்டுள்ளது ஆப்பிரிக்காவிலிருந்து நேபாளத்தின் வழியாக இந்தியாவுக்கு கடத்தி வரப்பட்ட பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான கொகைன் போதைப் பொருளை தில்லி ரயில் நிலையத்தில் வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர் சிவில் விமான போக்குவரத்து விதிகளை மீறியதாக ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு விமான போக்குவரத்து இயக்குநரகம் எட்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் இந்த ஆண்டு ஜனவரி வரை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரியின் அளவு கணிசமாக குறைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு கோவை மாவட்டம் சூலூரில் எல்லை பாதுகாப்புப் படை வீரர்களின் கொடி அணிவகுப்பு நேற்று நடைபெற்றது நாகர்கோவில் தாம்பரம் இடையே நாளையும் தாம்பரம் நாகர்கோவில் இடையே நாளை மறுநாளும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது சீர்காழியில் நடைபெற்ற தேர்தல் விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தேர்தல் விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர் ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் சிறுத்தை தாக்கி மூன்று ஆடுகள் பலியானதால் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர் பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு தென்காசி மாவட்டத்தில் வரும் 25ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அன்றைய தினம் அரசு தேர்வுகள் இருப்பின் சம்பந்தப்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது விளையாட்டுச் செய்திகள் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியின் முதல் ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது சென்னையில் நேற்று நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் விளையாடிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஒவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்து மூன்று ரன் எடுத்தது நூற்று எழுபத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய சென்னை அணி பதினெட்டு புள்ளி நான்கு ஒவரில் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று எழுபத்தாறு ரன் எடுத்து வெற்றி பெற்றது பஞ்சாபில் இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு நடைபெறவுள்ள போட்டியில் பஞ்சாப் அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது கொல்கத்தாவில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது புனேயில் நடைபெற்று வரும் தேசிய சீனியர் மகளிர் ஹாக்கி சாம்பியன் இறுதிப் போட்டிக்கு ஹரியானா முன்னேறியுள்ளது நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் இந்த அணி நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ஜார்க்கண்ட் அணியை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை நடத்த தமிழக தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாகு இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார் அமலாக்கத்துறை மத்திய புலனாய்வுத்துறை வருமான வரித்துறை போன்ற அமைப்புகளை மத்திய அரசு தவறாக பயன்படுத்துவதாக திமுக தலைவர் திரு மு ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார் கடந்த மக்களவைத் தேர்தலில் பிஜேபி நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார் தொழிற்கல்வி நிறுவனங்களை வாக்கு எண்ணிக்கை மையமாக தேர்வு செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது ஐ கிரிக்கெட் போட்டியின் முதல் ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது